ஒன்று சேர்வோம், ஒன்று சேர்வோம்,
ஒன்று சேர்வோம், ஒன்று சேர்வோம்.
ஜனநாயக சக்திகளே,
ஜனநாயக சக்திகளே,
ஒன்று சேர்வோம், ஒன்று சேர்வோம்,
ஒன்று சேர்வோம், ஒன்று சேர்வோம்.
வலுப்படுத்துவோம், வலுப்படுத்துவோம்,
வலுப்படுத்துவோம், வலுப்படுத்துவோம்.
எழுச்சி தமிழர் கரத்தினை,
எழுச்சி தமிழர் கரத்தினை
வலுப்படுத்துவோம், வலுப்படுத்துவோம்,
வலுப்படுத்துவோம், வலுப்படுத்துவோம்.
வழி நடப்போம், வழி நடப்போம்,
வழி நடப்போம், வழி நடப்போம்.
புரட்சியாளர் அம்பேத்கர்,
புரட்சியாளர் அம்பேத்கர்
கொள்கை வழி வழி நடப்போம்,
கொள்கை வழி வழி நடப்போம்.
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்,
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்,
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்,
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்.
எழுச்சி தமிழர் கரத்தினை,
எழுச்சி தமிழர் கரத்தினை
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்,
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்.
வேண்டாம், வேண்டாம் சிஏஏ,
வேண்டாம், வேண்டாம் சிஏஏ,
வேண்டாம், வேண்டாம் சிஏஏ,
வேண்டாம், வேண்டாம் சிஏஏ,
வேண்டாம், வேண்டாம் என்பிஆர்,
வேண்டாம், வேண்டாம் என்பிஆர்,
வேண்டாம், வேண்டாம் என்ஆர்சி,
வேண்டாம், வேண்டாம் என்ஆர்சி.
கேட்டுச்சா, கேட்டுச்சா,
கேட்டுச்சா, கேட்டுச்சா,
மோடியே, மோடியே,
மோடியே, மோடியே.
கேட்டுச்சா, கேட்டுச்சா,
கேட்டுச்சா, கேட்டுச்சா,
கேட்டுச்சா, கேட்டுச்சா,
கேட்டுச்சா, கேட்டுச்சா.
டெல்லியே, டெல்லியே,
டெல்லியே, டெல்லியே.
தமிழகத்தின் குரல், திருமா குரல் கேட்டுச்சா,
தமிழகத்தின் குரல், குரல் கேட்டுச்சா,
கேட்டுச்சா, கேட்டுச்சா,
கேட்டுச்சா, கேட்டுச்சா.
சிறுத்தை குரல் கேட்டுச்சா,
அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்லை.
வெக்கம் இல்லையா, வெக்கம் இல்லையா, வெக்கம் இல்லையா, வெக்கம் இல்லையா,
வெக்கம் இல்லையா, வெக்கம் இல்லையா, வெக்கம் இல்லையா, வெக்கம் இல்லையா.
எங்க தலைவர் தங்க தலைவர்,
எங்க தலைவர் தங்க தலைவர், எங்க தலைவர் தங்க தமிழர்.
எங்க தலைவர் தங்க தமிழர், எழுச்சி தமிழரை பேச,
எழுச்சி தமிழரை பேச,
எழுச்சி தமிழர் எதிர்த்து பேச,
எழுச்சி தமிழரை எதிர்த்து பேச.
பாராளுமன்றத்தில் துணிச்சல் இல்லையா, துணிச்சல் இல்லையா, துணிச்சல் இல்லையா, பாராளுமன்றத்தில் பேச,
பாராளுமன்றத்தில் துணிச்சல் இல்லையா, துணிச்சல் இல்லையா, துணிச்சல் இல்லையா. பாராளுமன்றத்தில் பேச,
எதிர்த்து பேச துணிச்சல் இல்லையா, வெக்கம் இல்லையா, வெக்கம் இல்லையா, மோடியே அமித்ஷாவே, கேட்டுப்பார், கேட்டுப்பார், தமிழகத்திலிருந்து, தமிழகத்திலிருந்து
பேச துணிச்சல் இல்லையா, வெக்கம் இல்லையா, வெக்கம் இல்லையா. மோடியே அமித்ஷாவே, கேட்டுப்பார், கேட்டுப்பார். தமிழகத்திலிருந்து, தமிழகத்திலிருந்து
சிறுத்தை குரல் கேட்டுப்பார்,
குரல் கேட்டுப்பார்.
ஏய், போங்க. இல்லப்பா, முன்னாடி வாங்க, இல்லாட்டி நீங்க முன்னாடி போங்க. நீங்களாச்சும் புழக்கம் போட்டுருங்க. நீங்க முன்னாடி போங்க, நாங்க கடைசியா. வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
வீர வணக்கம்.
வருகுது பார், வருகுது பார், கரூர் கிழக்கு மாவட்டம்
கரூர் கிழக்கு மாவட்டம் சிறுத்தைகள் வருகுது பார்.
சிறுத்தைகள் வருகுது பார், உண்மை போராளி வருகுது பார், வருகுது பார், வருகுது பார்.
உண்மை போராளிகள் வருது பார். வருகுது பார், வருகுது பார்.
கரூர் கிழக்கு மாவட்டம்,
கரூர்
உண்மை போராளி வருகிறது பார்.
உண்மை போராளி வருகிறது பார்.
மோடியே மோடியே
மோடியே மோடியே.
கேட்டுச்சா கேட்டுச்சா
கேட்டுச்சா கேட்டுச்சா.
டெல்லி வரை கேட்டுச்சா வெக்கமில்லையா வெக்கமில்லையா என்பிஆரை கொண்டு வருவோம் சொல்லி தெரியும் மோடியே கேட்டுச்சா கேட்டுச்சா சிஏஏ ரத்து செய்
டெல்லி வரை கேட்டுச்சா. வெக்கமில்லையா வெக்கமில்லையா. என்பிஆரை கொண்டு வருவோம். சொல்லி தெரியும் மோடியே. கேட்டுச்சா கேட்டுச்சா. சிஏஏ ரத்து செய்.
ரத்து செய் ரத்து செய் சிஏஏவை ரத்து செய் வருகுதுவார் வருகுதுவார் சிறுத்தை படை வருகுதுவார்.
ரத்து செய் ரத்து செய். சிஏஏ ரத்து செய். வருகுதுவார் வருகுதுவார். சிறுத்தை படை வருகுதுவார்.
வீர வணக்கம் வீர வணக்கம்
வீர வணக்கம் வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தையின் வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
ஈழ விடுதலை போராட்டத்தில்
ஈழ விடுதலை போராட்டத்தில்
ஆண்டு மடிந்த தோழர்களுக்கு
ஆண்டு மடிந்த தோழர்களுக்கு
அனைவருக்கும் வீர வணக்கம்.
அனைவருக்கும் வீர வணக்கம்.
வீர வணக்கம் வீர வணக்கம்
வீர வணக்கம் வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு
அயோத்திதாச பண்டிதருக்கு
அயோத்திதாச பண்டிதருக்கு
ரெட்டமலை சீனிவாசனுக்கு
ரெட்டமலை சீனிவாசனுக்கு
திராவிட சூறாவளி
திராவிட சூறாவளி
திராவிட சூறாவளி
திராவிட சூறாவளி
ரெட்டமலை சீனிவாசனுக்கு
ரெட்டமலை சீனிவாசனுக்கு
வீர வணக்கம் வீர வணக்கம்
வீர வணக்கம் வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
முதல் முதல் பகுத்தறிவாளர்
முதல் முதல் பகுத்தறிவாளர்
முதல் முதல் பகுத்தறிவாளர்
முதல் முதல் பகுத்தறிவாளர்.
பெரியாருக்கு முன்னோடி
பெரியாருக்கு முன்னோடி
பெரியாருக்கு முன்னோடி
பெரியாருக்கு முன்னோடி.
பகுத்தறிவு சிந்தனைகளை பகுத்தறிவு சிந்தனைகளை
பகுத்தறிவு சிந்தனைகளை
திராவிட சித்தாந்தத்தை
திராவிட சித்தாந்தத்தை
திராவிட சித்தாந்தத்தை
திராவிட சித்தாந்தத்தை
திமுகவே திமுகவே
திமுகவே திமுகவே
அரசு பாரதியே
அரசு பாரதியே.
கேட்டுச்சா கேட்டுச்சா
கேட்டுச்சா கேட்டுச்சா.
திராவிட சித்தாந்தத்தை
திராவிட சித்தாந்தத்தை
முதல் முதல் பரப்பிய முதல் முதல் பரப்பிய
முதல் முதல் பரப்பிய
பண்டிதர் அயோத்திதாசர்
பண்டிதர் அயோத்திதாசர்
பண்டிதர் அயோத்திதாசர் ரெட்டமலை சீனிவாசன்
பண்டிதர் அயோத்திதாசர். ரெட்டமலை சீனிவாசன் ரெட்டமலை சீனிவாசன்.
ரெட்டமலை சீனிவாசன் பகுத்தறிவு புரட்சியாளர்
பகுத்தறிவு புரட்சியாளர்
பண்பாட்டு புரட்சியாளர் பெரியாருக்கு முன்னோடி பண்டிதர் அயோத்திதாசர்.
பண்பாட்டு புரட்சியாளர். பெரியாருக்கு முன்னோடி. பண்டிதர் அயோத்திதாசர்.
கேட்டுச்சா கேட்டுச்சா திமுகவே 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 அரசு பாரதியே
கேட்டுச்சா கேட்டுச்சா. திமுகவே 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 திமுகவே. அரசே பாரதியே.
வெட்கமில்லையா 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 தலித் மக்கள் போட்ட
வெட்கமில்லையா வெட்கமில்லையா தலித் மக்கள் போட்ட
பிச்சையினால் எம்பியான பிச்சையினால் எம்பியான திமுகவுக்கு எதிரான
பிச்சையினால் எம்பியான திமுகவுக்கு எதிரான கோஷமல்ல, கோஷமல்ல.
கோஷமல்ல, கோஷமல்ல, தனிப்பட்ட தனிப்பட்ட ஆர் எஸ் பாரதிக்கு எங்களை அவமானப்படுத்திய
தனிப்பட்ட தனிப்பட்ட அரசு பாரதிக்கு எங்களை அவமானப்படுத்திய
ஆர் எஸ் பாரதிக்கு கண்டனத்தை தெரிவிக்கிறோம்.
அரசு பாரதிக்கு கண்டனத்தை தெரிவிக்கிறோம்.
கருவூர் கிழக்கு மாவட்ட
கருவூர் கிழக்கு மாவட்ட சிறுத்தைகள் தெரிவிக்கிறோம்.
சிறுத்தைகள் தெரிவிக்கிறோம். வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, பண்டிதருக்கு, ரெட்டமலை சீனிவாசனுக்கு,
ரெட்டமலை சீனிவாசனுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.